அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ட புழுகு யூஎஸ்ஸினுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அதில் உள்ள ஒரு முக்கிய பிரமுகர் என்ன பண்ணுறாருன்னா, பேர் ஜான் கிரிப்பு. இதயம் ரொம்ப கிரிப்பாக இருக்கும் போல இருக்கு. கிறுக்கு ஜான் கிறுக்குன்னு வேணால் வைக்கலாம், ஜான் கிரிப்புன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு என்ன, அவர் ஃபோட்டோவை போடுறோம் நீங்களும் பாருங்கள். அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு என்ன அப்படின்னா,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமுறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களுடைய உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
ரொம்பவும் மட்டமான, அதாவது பூனை கண்ணை பொத்திக்கிட்டா உலகமே இருட்டும்பாங்களாம், அந்த மாதிரி இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜீரோங்கிறாரு. என்ன ஜீரோவா? பாலஸ்தீனில் காசாவில் யாரும் கொல்லப்படவே இல்லை, ஜெனசைட்டே கிடையாது, இது ஒரு இன அழிப்பே கிடையாது, சவுத் ஆப்பிரிக்கா தொடர்ந்த வழக்குங்கிறது ஜீரோ, இஸ்ரேல் யாரையுமே கொல்ல கிடையாது என்று சொல்லி கொலைகாரர்களுக்கு குத்த வைத்து சொம்பு தூக்கக்கூடிய ஒரு வேலையை ஜான் கிரிப்பு கிறுக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். இவரையெல்லாம் யூஎஸ் செக்யூரிட்டி ஆர்மியில் ஒரு ஸ்போக் பர்சனாக போட்டிருக்கிறாங்களே, எந்த அளவுக்கு இவருடைய மண்டையில் வெறி ஓடி போயிருக்குன்னு பாருங்க. வேண்டுமென்றே சொல்கிறார். யா அப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் கொன்று குவித்தார்களே, அவர்கள்லாம் யாருன்னா தீவிரவாதிகளா? ம் பிறந்ததை தவிர அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் அந்த நாட்டிலே? பச்சை குழந்தைய கண்ணில் அப்படியே தையல் போட்டிருக்குங்க. த இவன் இவெல்லாம் இந்த இந்த குழந்தை பிறந்ததை தவிர வேற என்ன பாவம் பண்ணுச்சு? பச்சை குழந்தை நெஞ்செல்லாம் அப்படியே புள்ளி புள்ளியா அவங்க போட்ட பாம்பில் அந்த நெஞ்சு பூராமே நெஞ்சிலிருந்து இந்த ஒரு சைடு அப்படியே ஃபுல்லாக தீ நெருப்பு எரிஞ்சு அப்படியே எப்படி கருகி போயிருக்கும். கருகி போய் கண் திறக்க முடியாமல் அந்த பச்சிளம் குழந்தைகள் தவித்து கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க ஊசியை குத்துறாங்க. ஊசியை குத்துறதுக்கு கூட அந்த குழந்தையினுடைய கையில் வந்து அவ்வளவு மெதுவாக இருக்குது, பச்சை புல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அந்த ஊசி குத்துறது கூட முடியலை. அந்த அளவுக்கு அதனுடைய வலியும் வேதனையும் குழந்தைகள் அப்படி காலு பிஞ்சு தொங்குது, கண்ணை பிஞ்சு ஒரு பக்கத்து அப்படியே சதையெல்லாம் ஒரு புறத்திலே பார்ப்பதற்கே கொடூரமாக கதறக்கூடிய அளவுக்கு அழுகக்கூடிய அளவுக்கு அழுகிய நிலையில் குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தாயையும் இழந்து தந்தையையும் இழந்து பெற்றோரையும் இழந்து பல நாட்களாக அந்த குழந்தைகள் ட்ரீட்மெண்ட் கூட எடுத்தா அவங்க தாங்குவாங்களா? ட்ரீட்மெண்ட் எடுத்தா கூட தாங்க முடியாத அளவுக்கு பச்சிளம் குழந்தைகள் முதியவர்கள் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கல் நெஞ்சக்காரர் இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய ஸ்போக்கா, ஐயோ இவரெல்லாம் என்ன சொல்றது? அப்போ கல் நெஞ்சக்காரனாக இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம ஜான் கிரிப்பு நீங்கள்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கவே இல்லையா? இதெல்லாம் வந்து தீவிரவாதியா? இதை போய் தீவிரவாதின்னு சொல்கிறானே. முப்பத்தி ரெண்டாயிரம் பேரும் தீவிரவாதி கொன்ற ஆளுக பூராமே. அப்போ இதையெல்லாம் கண்டிப்பாக உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. எப்படி இவனையெல்லாம் யூஎஸ்ல சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. வேண்டும்னே பொறுக்க முடியல, தாங்க முடியல. இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்ப்பு வந்துச்சுல, இந்த தீர்ப்பு வந்த பிறகு ஐசிஜே தீர்ப்பு வந்துச்சுல, அப்போ தீர்ப்பு வந்த பிறகு வியாழக்கிழமை வருது. அப்போ வெள்ளிக்கிழமையிலேருந்து பாருங்கள், அதற்கு பிறகு தீர்ப்பு வந்த தற்காலிக தீர்ப்பு சொல்லி போட்டோம்ல, அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை நூற்றி எண்பத்தி மூணு பேரை கொண்டிருக்கிறாங்க. சனிக்கிழமை நூற்றி எழுபத்தி நாலு பேரை கொண்டிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நூற்றி அறுபத்தஞ்சு பேரை கொண்டிருக்கிறாங்க. திங்கக்கிழமை இரநூத்தி பதினஞ்சு பேரை கொண்டிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை நூற்றி பதினாலு பேரை கொண்டிருக்கிறாங்க. புதன்கிழமை நூற்றம்பது பேரை கொண்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக கணக்கு பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு பேரை கொன்று குமித்திருக்கிறார்கள். இவர்கள்லாம் யார்? இராணுவ வீரர்களையா? இராணுவ வீரர்களை அடிக்க முடியாமல் விசை எடுத்து போய் கடுப்படிச்சு இவர்கள் வந்து யாரை தாக்குறாங்கன்னாக்க பச்சிளம் குழந்தைகளை தன்னுடைய தன்னுடைய அதாவது ஒன்று என்னன்னாக்க தன்னால் வந்து அவங்கள ஜெயிக்க முடியல, அழிக்க முடியல. அந்த கடுப்பில் இங்கே உள்ள அப்பாவி மக்களை என்னென்னா நீ வடக்கு காசாலேருந்து தெற்கு காசாக்கு போ அப்படின்னு சொல்கிறது. இங்கேருந்து போய்கிட்டு இருக்கும்போதே, ஏன்னா இவன் தானே போக சொல்கிறேன், போகும்போதே அங்கே வச்சு அடிக்கிறது. தப்பித்து போக சொல்ல தப்பித்து போக சொல்லி தப்பித்து போகக்கூடிய அந்த அப்பாவி மக்களை அடிக்கிறான். உணவு வாங்குவதற்காக வரிசையில் நிற்கிறாங்க, அவங்கள கொல்றான். தண்ணி டேங்கில் போய் தண்ணி பிடிக்க போயில பச்சிளம் குழந்தைகளை கொல்றான், பாம் அங்கே போடுறான். இதில் வேற அமெரிக்கா வேற உதவிக்கு வரப்போகிறான் தரைவழி தாக்குதல்ல. ஏன்னா இவனால் தாக்க முடியலை, இவங்கனால எதிர்கொள்ள முடியலை. ஹிஸ்புல்லா அடி நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள், ஹமாஸும் அடித்து கொண்டிருக்கிறார்கள் இராணுவத்தை, பொதுமக்களை அல்ல. ஹிஸ்புல்லா அடித்து கொண்டிருக்கிறார்கள் இராணுவத்தை, ஹூதிகள் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் கப்பலை, கடல் வழி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக செய்கிறாங்க. யானைனா யானையோட மோதுறாங்க, சிங்கம்னா சிங்கமா சிங்கத்தோட மோதுங்கிறாங்க, புலியா சிறுத்தையா சிறுத்தை சிறுத்தையோடு மோடு, நீ மானோடு முயலோடு நீ மோதுற ஆள் பூரா யாரு? அப்ப இதுதான் இஸ்ரேல் மோதக்கூடிய செயல். இப்படித்தான் இஸ்ரேல் மோதிக்கொண்டு. அப்ப இதை வந்து ஜான் பார்க்கவே இல்லையா? இப்படித்தான் உங்களுடைய நியாயமா நீதியா? உன்னுடைய குடும்பத்தார் இப்படி இறந்திருந்தால் நீ இந்த பதிலை சொல்ல மாட்டாய். உன்னுடைய உறவினர் இப்படி இறந்திருந்தால் நீ இந்த பதிலை சொல்ல. உன் உறவினர் மேலே, ஜான் கிரிப்பு மேலே, ஜான் உறவினர் மேலே, ஜான் அம்மா மேலே, அப்பா மேலே போட நம்ம சொல்ல வரல. அங்கே தாக்குதல் நடந்திருந்தான்னா, இஸ்ரேலை வந்து தாக்குதல் நடத்தியிருந்தான்னா அப்போ நீ இந்த பதிலை சொல்ல மாட்ட, ஜீரோன்னு சொல்ல மாட்டேன், தாக்குதல் தீவிரவாதின்னு சொல்ல மாட்டேன், தாக்குதல் நடத்துனாங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்போ இதுதான் இவர்களுடைய இந்த போக்காக இருக்கிறது, நிலைமையாக இருக்கிறது என்பதை நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். போர் நிகழ்வுகள் குறித்து பார்ப்போம். வாஹிருதுவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.